எல்லாருமே நண்பர்களே, வாடிக்கையாளர்களே, சொந்தங்களே, உறவுகளே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்க rajasingh அண்ணாச்சி பேசுறேன். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அருமையான அண்ணாச்சி வந்து ஒரு பெயிண்டிங் தொழில் தான் செய்யறாப்புல. ஆனா பெயிண்டிங் தொழில் செஞ்சாலும் அவங்க மனைவியுடைய சேமிப்பு பணமா இருக்கட்டும், அண்ணாச்சியோட சேமிப்பு பணமா இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெயிண்டிங் தொழில் செஞ்சு ஒரு 600 ரூபா 500 ரூபா சம்பாதிச்சாலும் ஒரு சின்ன சேமிப்பு, அதாவது வந்து சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி நீ சேமிச்சு வச்சு நீ ஜீவநிதி ஒரு நல்ல கம்பெனி, இந்த கம்பெனில இடம் வாங்கினா எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க, பணம் கொடுத்தவங்க கரையம் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில நீங்க நம்ம கம்பெனில பணம் கொடுத்தாங்க. இன்னைக்கு சொத்தை கரையம் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, நாங்க ஒரு சொத்து வாங்கி போட்டாச்சுன்னா எங்களுக்கு ஒரு தைரியமா இருக்கும். மண்ணுல போடுற பணமும் பொண்ணுல போடுற பணமும் பழம் பழங்க பெருகும். ஒரு நகை நட்டு வாங்கி வச்சிருந்தா கூட அதை வந்து பாதுகாப்பு பண்ணணும். ஆனா இன்னைக்கு ஜீவநிதியில வந்து ஒரு சொத்து நாங்க வாங்கியிருக்கோம், நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி 2 பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
சந்தோஷம்.
அது மட்டும் ஆமாங்க, அருமையான சிஸ்டரும் பிரதரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இந்த இடத்துல இடம் வாங்கும்போது நல்ல சந்தோஷம் தான். அண்ணா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆமா, அதனால வந்து நீங்க கூலி தொழிலாளியா இருக்கலாம், நீங்க வந்து ஒரு கட்டட தொழிலாளியா இருக்கலாம், நீங்க வந்து ஒரு டிரைவரா இருக்கலாம். அதனால வந்து இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து சொத்து இல்ல பணம் போடணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. சொத்து வேணும்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்தபடி 1 லட்ச ரூபாயிலிருந்து எங்கிட்ட plot இருக்கு. நீங்க வந்து பணம் கொடுத்தா போதும், ஒரு சொத்தை கரைமணி கொடுத்துறோம். முடியாது இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க, எல்லாமே முடியும். ஆமா, நீங்க எல்லாரும் எப்படி பணக்காரராக ஆகணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நம்மளை மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன பிளாட்டை வாங்கி போட்டு அந்த பிளாட்டை வித்து வித்து இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாங்க. நம்ம இன்னைக்கு பெயிண்ட் தொழில் செய்யலாம், கூலி வேலை செய்யறதுலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்மளும் இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அளவு ஏக்கர் ஏக்கர் இடம் வாங்க முடியிட்டா கூட 1 லட்சம் ஒரு plot கூட வாங்கி போடலாம். அந்த 1 லட்சம் சில மாசத்திலே பல லட்சமாய் மாறும். பணமோ வென்றால் எல்லாவற்றுக்கும் உதவும். கருவறை முதல் கல்லறை வர சில்லறை தேவை. எப்பவுமே நம்ம வந்து பணத்துக்காக வேலை செய்யக்கூடாது, பணத்தை நமக்காக வேலை வைக்கணும், வேலை செய்ய வைக்கணும். இப்ப இவங்க வந்து 700 ரூபா சம்பளம் வாங்கினாலும் இன்னைக்கு வந்து ஒரு plot வாங்கிட்டாங்க. ஆனா இவங்க இன்னைக்கு அமைதியா வீட்டுல இருந்தாலும் கூட, ஆனா அவங்க போட்டுக்க அந்த முதலீடு, அந்த பணம் இரவும் பகலும் அவங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் வெற்றியின் ரகசியம். இந்த வெற்றியின் ரகசியத்தை எல்லா ஏழை மக்களும் எல்லா நடுத்தர மக்களும் இதை பயன்படுத்தி ஒவ்வொருடைய மக்களுடைய வாழ்க்கையில செழிப்பு, மேன்மை, உயர்வு வர வேண்டும் ஆசைப்படுறேன். மக்களை ரொம்ப நேசிக்கிறேன், வாடிக்கையாளர் ரொம்ப நேசிக்கிறேன், கூலி வேலை செய்யறவங்க, நடுத்தர மக்கள், ஏழை மக்களை அதிகமா நேசிக்கிறேன். உங்க வாழ்க்கை செழிப்பாய் மாற ஜீவநிதியில் பிளாட்டு வாங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் rajasingh அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.